வணக்கம், welcome to NCS Fashion. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா 5 விதமான நெக் டிசைன் பார்க்கலாம். அது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. எப்படி இதை வந்து ஸ்டிச் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2 இன்ச்சு அகலம் இருக்கிறத கிளாத் எடுத்து இப்போ ரெண்டாக மடித்து ஒரு ஸ்டிச் விட்டுக்கோங்க, பிரியாமல் இருக்கிறதுக்கு. சின்ன சின்ன ஃபில்ட்டாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வைங்க ஃபில்ட்டு. இப்படி சப்போர்ட்டுக்கு வந்து ட்ரிம்மர் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் ஃபில்ட்டு இப்படி வந்து மடிச்சு விட்றதுக்கு. ஓகே, சரியாக இருக்குது. இப்போ நம்ம வச்சு ஜாயின் பண்ணிடலாம். இப்படி வச்சு கொஞ்சம் லைட்டாக அந்த ஃபில்ட்டு வச்சது வந்து லைட்டாக கொஞ்சம் இழுத்து வச்ச மாதிரி அடிங்க, தைச்சிட்டு வாங்க, தைச்சி விடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து ஃபில்ட் வந்து கரெக்டாக உட்காரும். பார்த்தீங்களா, இது ஃபில்ட்ரு வச்சோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வந்து சாரீ கலர் வந்து க்ரீனாக இருக்குது. அதனால வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த இடத்துல வந்து க்ரீன் கலர் பைப்பிங் கொடுக்குறோம். சாரீ என்ன கலர் இருக்கோ அந்த கலரில் வந்து பைப்பிங் கொடுக்கணும். இந்த மாதிரி பாருங்க, கிராஸ் பீஸ் எடுத்துக்கோங்க. மாமூலாக பைப்பிங் கொடுக்கறதுக்கு வந்து இப்படி ஓரம் வந்து மடிச்சடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அடிச்சிடலாம்.
பாருங்கள், இந்த நெக் வந்து பார்த்தீங்களா, நெக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெக்கில் வந்து இந்த ஃபில்ட் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதுக்கு மேலே வந்து இப்படி வந்து வச்சு இந்த ஸ்டிச்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டிச்சஸ் வந்து கவரப் பண்ணுற மாதிரி ஸ்டிச் விடணும். உங்களுக்கு வந்து சாரீ கலரில் இந்த ஃபில்ட் வேணுன்னா சாரீ கலர் கொடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சாரீ கலர் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நார்மலாக நீங்கள் ஃபில்ட்டை கொடுத்துட்டு சாரீ கலரில் வந்து பைப்பிங் கொடுத்துக்கலாம். இப்போ நார்மலாக எப்படி நீங்கள் எப்படி ப்ளவுஸுக்கு எப்படி பைப்பிங் வைப்பீங்களோ அதே மாதிரி தான் வச்சிடலாம். பாருங்க, எப்பயுமே பைப்பிங் எப்படி வைப்போம், இப்படி கவரப் பண்ணி இந்த ஸ்டிச்சு இந்த கிளாத்துக்கு இந்த கிளாத்துக்கு நடு சென்டரில் என்ன எப்படி ஸ்டிச் விடணுமோ அந்த மாதிரி ஸ்டிச் விட்டுட்டு வந்துடலாம். நார்மலாக எப்படி ப்ளவுஸுக்கு வந்து பைப்பிங் வைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இது வைக்கணும். பாருங்க, இப்போ வந்து இந்த நெக்கு ரொம்ப சிம்பிள் டிசைன் தான், எவ்வளோ அழகாக உட்காந்துச்சு பாருங்க. பாருங்க, எவ்வளோ சிம்பிளாக இருக்குது, சிம்பிளாக எவ்வளோ அழகாக உட்காந்துச்சு. இந்த பீஸு 2.5க்கு 2.5 எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கிராஸாக ஒரு மடிப்பு மடிச்சுட்டு பாருங்க, இது நீயூனாக பாருங்கள், இது கிராஸாக மடிப்பு மடிச்சுட்டு இந்த கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு நேராக வந்து இப்படி மடிங்க, இப்படி வரணும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து மடிப்பு வரணும். இன்னொரு டைம் மடிச்சு காமிக்கிற பாருங்க. இப்படி கிளாத் இருக்குங்களா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கிராஸாக ஒரு மடிப்பு. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு நேராக இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு இந்த பார்த்தீங்க இந்த கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த முக்கோணம் வருது இல்லைங்களா, இந்த முக்கோணம் இதுக்கு நேராக வந்து விரலை வச்சுட்டு இப்படி ஒரு மடிப்பு மடிங்க. மறுபடி இந்த மாதிரி இப்படி ஒரு மடிப்பு.
இங்கே பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து இப்படி ரெண்டு மடிப்பாக தெரியணும். இங்கே வந்து இப்படி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். இப்படி ஸ்டிச்சஸ் போட்டோம். இதே மாதிரி வந்து எல்லா பீஸும் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா பீஸும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து நெக்கில் வச்சு ஜாயின் பண்ணலாம். இங்கே 1/2 இன்ச் விட்டுறணும். இப்படி ஒரு ஒரு பீஸாக ஒரு ஒரு பீஸாக வந்து வச்சு ஜாயின் பண்ணிவிடுங்க. இது வைக்கும் போது இங்கே பார்த்துக்கோங்க, இந்த மடிப்பு மடிச்சது பார்த்துக்கோங்க. இப்படி உல்ட்டா வச்சிடாதீங்க. இப்படி இந்த மடிப்பு எங்கே இருக்குன்னு பார்த்து இந்த பக்கம் வந்து இப்படி இப்படி வச்சுக்கோங்க. இப்படி ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வச்சு பாருங்கள். இப்போ தான் ஜாயின் பண்ணி முடிக்க போகிறோம். பாருங்கள், இப்போ இதுக்கு வந்து மாமூலாக எப்பயும் போல் பைப்பிங். பாருங்க, இந்த நெக் ரெடி ஆயிடுச்சு.
1.5க்கு 1.5 பாக்ஸ் மாதிரி இந்த மாதிரி இங்கே பாருங்கள், நிறைய அப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு முக்கோணம் இந்த மாதிரி போட்டு ஒரு ஸ்டிச்சஸ் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பீஸும் ஒவ்வொரு பீஸும் எல்லா பீஸும் இதே மாதிரி மடித்து முக்கோணம் மாதிரி ஸ்டிச்சஸ் விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸும் எடுத்து இப்படி மடி போட்டு ஒரு ஸ்டிச் விட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு பிரியாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பீஸ் வந்து முக்கோணம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து இது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நெக்குக்கு வச்சு ஜாயின் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் இங்கே நெக்குக்கு விடும்போது கொஞ்சம் விட்டுருங்க. ஏன்னா இங்கே ஃப்ரண்ட்டு பேக் அட்டாச் பண்ண முடியல, அதனால இந்த ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுருங்க. ஹாஃப் இன்ச் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ண ஆரம்பிங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸாக வைங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து பைப்பிங் இருக்கிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து இதெல்லாம் கட் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து சாரீக்கு மேட்சாக வந்து நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. நான் வந்து சாரீ பார்டர் வந்து இந்த கலர் இருக்கிறதுனால பார்டர் மேட்சாக இது கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சாரீ மெயின் கிளாத் மேட்சாக கொடுத்துக்கலாம், பார்டர் மேட்சாக கொடுத்துக்கலாம், இல்லை கான்ட்ராஸ்டாக கொடுக்கணும்னா கான்ட்ராஸ்டாகவும் கொடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாம் வச்சுட்டோம். இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, இந்த எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் இல்லையா, இந்த பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்ததெல்லாம் இப்படி ட்ரிம் பண்ணிவிடுங்க.
இதுக்கு வந்து நான் பைப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் என்ன கலரோ அதே கலர் தான் பைப்பிங் கொடுக்க போகிறேன். நார்மலாக எப்படி பிளவுஸுக்கு பைப்பிங் கொடுப்போமோ அதே மாதிரி தான் பைப்பிங் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். கிராஸ் பீஸை ரெடி பண்ணிட்டு பைப்பிங் கொடுக்கலாம். பைப்பிங் எப்பயும் உங்களுக்கு ரெகுலராக சொல்கிறது தான். பைப்பிங்னா இந்த கிளாத்துக்கும் இந்த கிளாத்துக்கும் சென்டரில் ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து நம்ம ஸ்டிச்சஸ் விடுறது. பாருங்க, இந்த பைப்பிங் வச்சு முடிச்சாச்சு. எவ்வளோ குயிக்காக எவ்வளோ சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக் டிசைன் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த சைடு ரெண்டரை, இந்த சைடு ரெண்டு, இந்த மாதிரி ரெண்டரைக்கு ரெண்டரை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த பூ வந்து பாருங்க கட் பண்ணி வச்சதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு முக்கோணம் பண்ணி இப்படி முக்கோணம் மடிப்பு போடுறோங்களா, இப்படி ஒரு மடிப்பு சைடில், இதே மாதிரி இந்த சைடும் ஒரு மடிப்பு இப்படி வரணும். பாருங்க, இன்னொரு டைம் விளக்கமாக சொல்கிறேன். இப்போ பீஸ் இப்படி இருக்குங்களா, இப்படி ஒரு கிராஸாக ஒரு மடிப்பு, மறுபடியும் அதே ஒரு கிராஸாக மடிப்பு. இப்போ முக்கோணம் வந்துருச்சுங்களா, இந்த முக்கோணத்தில் பாருங்க இந்த மாதிரி ஒரு மடிப்பு, இந்த மடிப்புக்கு நேர் ஈவனாக வர மாதிரி இந்த சைடு ஒரு மடிப்பு. பாருங்க, இப்படி ஈவனாக இருக்கணும். இதே மாதிரி எல்லா பீஸும் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து நெக்கில் வச்சு ஜாயின் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டுருங்க. ஒன்று ஒன்று வைக்கும்போது இப்படி ஈவனாக இருக்கணும். இந்த மடிப்பு இந்த மடிப்பு இப்படி ஈவனாக தெரியுற மாதிரி வைங்க. இந்த மாதிரி நெக் அந்த ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெக்கோட ரவுண்டு ஃபுல்லாக இப்படி வச்சு ஜாயின் பண்ணிடலாம். இப்படி பக்கம் பக்கமாக ஒன் பை ஒன்னாக வந்து அட்டாச் பண்ணியாச்சு. ஷோல்டர்கிட்ட ஒரு ஹாஃப் ஆஃப் இன்ச்சு கேப் விடுங்க. அது எதுக்குன்னா நம்ம வந்து பைப்பிங் ஃப்ரண்ட்டு பேக்கு அட்டாச் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்காக. இப்போ பாருங்கள், அட்டாச் பண்ணிட்டாங்க இல்லைங்களா. இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா இந்த பீஸிலெல்லாம் கட் பண்ணிவிட்டு பைப்பிங் வைக்கலாம். நார்மலாக எப்பயும் பைப்பிங் எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான். இது பாருங்க, இந்த நெக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.
போடு பாருங்க, எல்லா பீஸும் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஒன்றுன்னா ஒன்றுனா வந்து நம்ம வந்து நெக்கில் வந்து ஜாயின், கழுத்து பகுதியில் ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு ஒன்றுன்னா வந்து ஜாயின் பண்ணலாம். பாருங்க, இப்போ வந்து நெக்கு ஃபுல்லு வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ வந்து பைப்பிங் வச்சிடலாம். நெக் டிசைன் முடிஞ்சிருச்சு. பாருங்க, எவ்வளோ ஈஸியாக நெக் டிசைன் எல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்களா ரெடி பண்ணிட்டோம். பாருங்க, 5 விதமான ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த டிசைன் எல்லாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் பேசிக் நெக் டிசைன். இந்த நெக் டிசைன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பேசிக்கான நெக் டிசைன். இதெல்லாம் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.